மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர், பல கோடி சொந்தம், அதாவது நிறைய தொழில் பண்றார். அவருக்கு ஒரே ஒரு வாரிசு தான், ஒரே ஒரு பையன்தான். ஆனால் அவருக்கு தோட்டத்தோடலாம் இருக்குது. அவங்க அப்பா அம்மாலாம் தோட்டத்தை பார்த்துக்கிறாங்க. இந்த லீவு நாள் அந்த பையன் தோட்டத்துக்கு போனதுனால விவசாயம் அப்படி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டான். அதை படிக்கணும்னு அந்த பையனுக்கு ஆசை. ஆனால் அதை பெற்றோர்கிட்ட எவ்வளோ தான் சொல்லி பார்க்குறான், அப்பா நான் வந்து அக்ரிகல்ச்சர் ஆகணும், விவசாயத்தை படிக்கணும், எனக்கு அதில் தான் ஆசைன்னு. அப்பா கேட்கவே இல்லை. சொசைட்டியில் அவனுக்கு ஒரு அந்தஸ்து, அந்த அந்தஸ்துக்காக அந்த பையனை மருத்துவர் ஆக்க வேண்டியிருந்தது. பல லட்ச ரூபா செலவு பண்ணி மருத்துவத்துறையில் சேர்க்கப்படுகிறார். அவரும் அந்த பையன் ஒரு ஆண்டு இரு ஆண்டு படிச்சுட்டு பாதியிலே டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு வீட்டுக்கே தெரியாமல் வெளியே போயிட்டான். இதுக்கு என்ன காரணம்? அந்த பையனுக்கு இருந்தது அக்ரிகல்ச்சர் ஆகணும், பெற்றோருடைய ஆசை மருத்துவர் ஆகணும். இப்படி கல்வியை திணிக்கப்பட்டதுனால தான் அந்த பையன் வீட்டோட்டு போகிறான். அப்படி ஒரு சூழ்நிலையில அந்த வீட்டோட்டு போனதுனால அவங்க அம்மா மனம் உடைஞ்சு கொஞ்ச நாளிலேயே அவங்க அம்மா இறந்துடுறாங்க. அப்போ அவர் வந்து என்ன நினைச்சு பாருங்க, இதுக்கு காரணம் முற்றிலும் காரணம் கல்வியை திணிக்கப்பட்டது தான்.